வணக்கம் மாணவர்களே. kalithal vaipadu ஆறாம் வாய்ப்பாடு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் நினைக்கலாம் ஆங்கிலத்தில் சொல்லாமல் ஏன் தமிழில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுத்த நிறைய சேனல் இருக்குது, தமிழில் சொல்லிக் கொடுக்க சில சேனல்ஸ் தான் இருக்குது. அதனால் நான் தமிழ் சூஸ் பண்ணிட்டேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று கழித்தல் ஆறு சமம் கழித்தல் ஐந்து. இரண்டு கழித்தல் ஆறு சமம் கழித்தல் நான்கு. மூன்று கழித்தல் ஆறு சமம் கழித்தல் மூன்று. நான்கு கழித்தல் ஆறு சமம் கழித்தல் இரண்டு. ஐந்து கழித்தல் ஆறு சமம் கழித்தல் ஒன்று. ஆறு கழித்தல் ஆறு சமம் பூஜ்ஜியம். ஏழு கழித்தல் ஆறு சமம் ஒன்று. எட்டு கழித்தல் ஆறு சமம் இரண்டு. ஒன்பது கழித்தல் ஆறு சமம் மூன்று. பத்து கழித்தல் ஆறு சமம் நான்கு. இரண்டு கேள்வி கேட்டிருக்கேன், அதுக்கும் ஆன்சர் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, ஆறு கழித்தல் ஆறு சமம் என்ன வரும்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், எவ்வளோ லைக் வருதுன்னு பார்க்குறேன். இரண்டாவது கேள்வி அடுத்ததுக்கு அடுத்த ஸ்லைடில் வருது. இரண்டாவது கேள்வி, பதினொன்று கழித்தல் ஆறு சமம் என்ன வரும்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்.
நன்றி.